விஜய் டிவியில் தற்போது ஒளிபரப்பாகி கொண்டிருக்கும் தொடர் தான் நீ நான் காதல். இந்த தொடரில் கதாநாயகனாக அறிமுகமாகி நடித்து கொண்டிருப்பவர் தான் பிரேம் ஜேக்கப். மாடல், நடிகர் என பன்முகம் கொண்டவர் இவர். இவர் கேரளாவைச் சேர்ந்தவர் ஆவார். தற்போது விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி கொண்டிருக்கும் இந்த தொடர் மூலம் மக்கள் மனதில் நீங்கா இடத்தை பிடித்து விட்டார். இந்த நிலையில் நேற்று இவருக்கும் நடிகை Swasikaவிற்கும் திருமணம் நடைபெற்று முடிந்துள்ள புகைப்படம் மற்றும் வீடியோ இணையத்தில் வைரலாகி வரும் நிலையில் சில ஆண்டுகளாகவே இருவரும் காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. சின்னத்திரை, வெள்ளித்திரை, மலையாள நடிகர்கள் பலர் அவர்களின் திருமணத்தில் நேரில் சென்று வாழ்த்தி வருகின்றனர். Swasikaவும் நமக்கு தெரிஞ்சவர் தான். நடிகர் சமுத்திரக்கனி படத்தில் சாட்டை திரைப்படத்தில் சமுத்திரக்கனியின் மனைவியாக நடித்தவர். அதை தவிர அப்புச்சி கிராமம் என்ற படத்தில் நடித்திருப்பார். இவரும் கேரளாவைச் சேர்ந்தவர் தான். இவர் மலையாளத்தில் தொடர்களில் நடித்து கொண்டும் வருகிறார். நீண்ட நாள் காதலர்கள் தற்போது கணவன் மனைவியாக தங்களது காதல் பயணத்தை தொடங்கி இருக்கிறார்கள். இருவரும் பலர் சமூக வலைதளத்தில் இவர்களுக்கு வாழ்த்து மழையை குவித்து வருகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் மட்டும் லைக் பண்ண தட்டி விட்டு போங்க.